செவ்வாய் கலரில் நிறையா தீபம் வந்து சூப்பராக வந்து ஏற்றிருந்தேன். ஸோ அதுக்கான ப்ரிப்ரேஷன்ஸ் நல்லா பண்ணியிருந்தேன். அதே மாதிரி இப்போ அதில் தான் போயிட்டுருந்தேன். இன்ஸ்டாகிராம் ஹேக்லாம் வந்து நான் ட்ரை பண்ணேன். அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா விளக்கு வந்து நம்ம மஞ்சள் குங்குமம் வைப்போம் இல்லையா, அதில் வந்து ஃபஸ்ட்டு விளக்கு வந்து நான் பண்ணி வந்தது வந்து விளக்கு வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா நான் குங்குமம் வச்சதுக்கப்புறம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக வந்து புதுசாக வந்து புதுசாக இருந்தது. குங்குமம் வச்சு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து விளக்கு வந்து பூவெல்லாம் வச்சு சூப்பராக வந்து விளக்கு வந்து ஏற்றிட்டேன். காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்து மாலை போட்டிருக்காரு. அதனால சபரிமலை ஐயப்ப சுவாமிக்கு வந்து அவருக்கும் விளக்கு ஒன்று ஏற்றிட்டு அதுக்கப்புறமா பரணி தீபம் வந்து ஏற்றினேன். அப்புறம் வாசப்படியிலையும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சைடுமே வந்து வச்சேன். நெக்ஸ்ட்டு வந்து செகண்ட் ஹேக் தான். செகண்ட் ஹேக் வந்து என்ன அப்படின்னா, நான் வெளியே விளக்கு வைக்கிறதுனால வந்து அணையாமல் இருக்கிறதுக்காக அதில் வந்து நெயில் பாலிஷ் வைக்க சொல்லி ஒரு ஹேக் பார்த்தேன். அந்த ஹேக் தான் வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். நெயில் பாலிஷ் வச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஃபாஸ்ட்டாக எரிஞ்சுது. ஸோ அதனால் நல்லா நின்று எரிஞ்சுது. இந்த ஹேக்கும் நான் ட்ரை பண்ணேன், இதுவும் சூப்பராக இருந்துச்சு. ஸோ உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி பரணி தீபம் கொண்டாடினீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா டின்னர் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சிம்பிளாக வந்து அரிசியும் பருப்பும் சோயா 65 தான் பண்ணியிருந்தேன். இந்த அரிசியும் பருப்பு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிள் தான். கடுகு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, மிளகாத்தூள் போட்டுட்டு மஞ்சத்தூள் லைட்டாக போட்டுட்டு அரிசியும் பருப்பும் நான் ஊற வச்சுருந்தேன். அதை போட்டுட்டு லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் தண்ணி தேவையான தண்ணியும் ஊற்றிட்டு நல்லா கொதிச்சு வரும்போது எண்ணெயும் கொஞ்சமாக சீரகமும் நம்ம வந்து நுணுக்கி போட்டோம் அப்படின்னா நல்லா ரொம்பவே சிம்பிளாக நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த அரிசி பருப்பு.